சரவணா ஸ்டோர்ஸில் பொருள் வாங்க சென்ற தமிழர் ஒருவர் சரவணா ஸ்டோர்ஸ் கடை முழுக்க வடமாநில தொழிலாளர்கள் பணியமர்த்தப்பட்டு இருப்பதையும் அவர்களுக்கு தமிழே தெரியவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டி வீடியோ ஒன்றை எடுத்து வெளியிட்டுள்ளார்.
திருவள்ளுவர் சிலைன்னு கேக்குற ஒரு வார்த்தை தெரியல. அப்புறம் எதுக்கு இது இத்து- இத்தனை இந்திக்காரங்க சரவணா ஸ்டோர்னு பேரு? இங்க திருவள்ளுவர் சிலை எங்க இருக்கு? திருவள்ளுவர் சிலை எங்க இருக்கு? தம்பி, திருவள்ளுவர் சிலை இருக்கா?
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல கேட்டு பாருங்க. எங்க இல்லை.
திருவள்ளுவர்னா தெரியுமா உனக்கு? திருவள்ளுவர்னா யாரை கேக்குறேன்னு தெரியுமா?
எங்க இல்லையான்னா ஃப்ரண்ட்ல கேட்டு பாருங்க.
அங்கதான் சொல்லி இங்க அனுப்புனாங்க.
தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சுமார் முப்பத்து நான்கு புள்ளி எட்டு ஏழு லட்சமாக இருந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி ஐம்பது லட்சத்திற்கும் மேல் இருக்கலாம் என ஆய்வுகள் கூறுகின்றன. இவர்கள் tamil மொழி கற்காமல் பணியாற்றுவதால் தமிழர்களுக்கு மொழி தடை காரணமாக தொடர்பு குறைபாடுகள், பொது இடங்களில் குழப்பங்கள், அவசர கால உதவி தாமதங்கள், சமூக இணைப்பின்மை போன்ற பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. மேலும் இது உள்ளூர் தமிழர்களின் வேலை வாய்ப்புகளை பறித்து கட்டுமானம் மற்றும் உற்பத்தி துறைகளில் ஊதிய குறைப்பு, கலாச்சார மோதல்கள், குற்ற விகித உயர்வு, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள் போன்றவற்றை உருவாக்கி தமிழர்கள் தங்கள் சொந்த மண்ணில் அந்நியர்களாக உணர வைக்கிறது. இதற்கு மாறாக தமிழர்கள் பிற மாநிலங்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லும் போது அங்கு மொழி, கலாச்சாரம், உள்ளூர் பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை கற்று சமூகத்தில் இணைகிறார்கள். ஆனால் வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் tamil மொழியையோ உள்ளூர் கலாச்சாரத்தையோ கற்காமல், உள்ளூர் மதிப்புகளை மதிக்காமல் குடியேற்ற பிரச்சினைகளை உருவாக்கி தமிழர்களின் அடையாளத்தையும் வேலை வாய்ப்பையும் அச்சுறுத்துகின்றனர். இதனை நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வருகிறார். அவரது கருத்துகள் தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் உள்ளூர் வேலை வாய்ப்புகளை முன்னுரிமைப்படுத்தவும், வடமாநில தொழிலாளர்களுக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கவும், tamil மொழி கற்பதை கட்டாயமாக்கவும் வலியுறுத்துகின்றன. இவை தமிழர்களின் பொருளாதார, கலாச்சார, சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும். இதன் மூலம் வேலை இழப்பு, சமூக பதற்றம், கலாச்சார அரிப்பு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு போன்றவற்றை தடுத்து தமிழர்களின் தேசிய உணர்வை பாதுகாக்க முடியும். சீமானின் இந்த போராட்டம் தமிழ்நாட்டு மக்களின் நியாயமான உரிமைகளை மீட்டெடுக்கவும், உள்ளூர் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், தமிழர் அடையாளத்தை பாதுகாக்கவும் உள்ள வீரியமான முயற்சியாக அமைகிறது.